பாபரி மசூதியை இடித்தது போல அவங்க சீப்புடைய மசூதியை இடிப்போம் பிஜேபி தலைவரை பிரைம் மினிஸ்டர் ஆகிறது முடிவு வேண்டாம் பாண்டே மட்டும் முடிவு முடிஞ்சா அண்ணாமலையும் ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டுருங்க பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல் நூல் வெளியீட்டு விழா தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மாண்புமிகு பிடிஆர் டி பழனியல் தியாகராஜன் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்பகம் தேனாம்பேட்டை ஒரு மாநிலத்தின் முதல்வரின் பிறந்த நாளை அவரை தலைவராக கொண்ட கட்சியினர் தொடர்ச்சியாக கொண்டாடுவது என்பது ஆச்சரியத்துரிய செய்தி அல்ல ஆனால் அந்த தலைவரின் பிறந்த நாளை கடந்த ஒரு மாத காலமாக தொடர்ந்து கொண்டாடுவதும் இன்னும் ஒரு மாத காலத்துக்கு தொடர்ந்து போவதும் ஒரு ஆச்சரியகரமான செய்தி அதைவிடவும் ஆச்சரியகரமான செய்தி அது தொடர்பாக நடத்தப்படும் ஒரு வாழ்த்தரங்கத்திற்கு மாலை எட்டு மணி அளவில் இத்தனை திரளாய் பெண்கள் வந்து அமர்ந்திருப்பது என்பதுதான் இதில் மிகப்பெரிய செய்தியாக நான் கருதுகிறேன் என்னென்னா யாரும் யார் பேச்சையும் கேட்க தயாராக இல்லாத ஒரு காலத்தில் அதான் எனக்கு தெரியுமே அதுதான் எல்லாமே ஃபோனில் வந்துருது நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற சூழலில் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாக நடக்கும் ஒரு முதல்வரை பாராட்டி பேசும் கூட்டத்தில் இத்தனை ஆயிரம் பெண்கள் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கு முதலில் பெருநன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாசுப்பிரமணியம் அவர்கள் பேசும்போது தொடர்ச்சியாக கூட்டம் நடத்துகிறோம் ஒவ்வொரு கூட்டத்துக்கு ஒரு புது புது பேச்சாளர் வர்றாங்க வள்ளியப்பன் மட்டும்தான் நம்ம மாவட்ட கழகம் நடத்துகிற கூட்டத்தில் ரெண்டு கூட்டத்தில் பேசுகிறாருன்னு சொன்னார் எனக்கு அது வந்து பெருமைக்குரியதாக இருந்தாலும் கூட எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது என்ன அப்படின்னா அண்ணன் மாசுப்பிரமணிய அவர்கள் இந்த கூட்டத்தில் பேசுகிறார் இல்லையா தொடர்ச்சியாக அறுபது நாள் கூட்டங்களில் பேசுகிறார் அறுபது நாளும் வேறு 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 சாதனைகள் சொல்லும் அளவுக்கு ஒரு ஆட்சி நடைபெறுகிறது என்பது தான் பெரிய மகிழ்ச்சி ஒரு கூட்டத்திற்கு மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அமர்ந்திருப்பதும் ராஜா அவர்களை எனக்கு தெரியும் காரம்பாக்கம் அவர் வந்து இன்னைக்கு தான் நேரடியாக பக்கத்தில் உட்காந்து பேசுகிறேன் மதுரவாயல் தொகுதி எம்எல்ஏ அவர்களை சோழிகளூர் எம்எல்ஏ அவர்கள் இப்போ தான் வந்தாங்க இப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்திருந்து அதாவது மற்ற நாளாக இருந்தால் பரவாயில்லை சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மாலை வேளையில் வந்து கலந்து கொள்வது என்பது இந்த அண்ணன் அமைச்சர் மாசு மேல் எல்லாம் கொண்டிருக்கும் அன்பை தான் காட்டுகிறது அதாவது தனசேகரன் அவர்கள் வந்து பேசும்போது குறிப்பிட்டு சொன்னாங்க வந்து நாங்கள் பூரா காரைக்கூடிய வந்தவங்க பூரா சினிமாவுக்கு வந்தவங்க அப்படின்னா நான் அப்படி வரல நீ கூட்டு வந்தாரு அப்படி எல்லாரும் வந்தீங்கன்னு நான் வந்து ஒழுங்காக படித்து பிஏ படித்து எம்ஏ படித்து படித்து முடித்தக்கப்புறம் தான் போ போகணுங்கிற எண்ணத்தோடு வந்து சினிமாவிற்கு வந்து சினிமாவில் செயல்பட்டு போது அதை விடவும் முக்கியம் அரசியல் வேலைகள் என்பதால் சினிமாவை தள்ளி வைத்த அரசியலுக்கு வந்து இப்படி வேறு வேறு வேலை செஞ்சிருந்தேன்னு வச்சுக்கங்களேன் எனக்கு பெரிய மகிழ்ச்சி வந்து நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட்டத்தை பிறந்தநாள் பற்றி பேசுவது என்பது எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா ஒரு மனிதனிடம் ஒரு ஆள்கிட்ட போய் நீ உன் ஃப்ரெண்டை பற்றி பேசு அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு பேசுவான் என் நண்பர்கள் யாரெல்லாம் தெரிவான் உன்னுடைய ஆசிரியர்களை பற்றி பேசு அப்படின்னா நல்ல ஆசிரியர் இருந்தால் கூட ஒரு நாலு நாள் பேசுவான் அதுக்கப்புறம் ஒரு உறவினரை பற்றி பேசு அப்படின்னா எங்கள் சித்தப்பா என்ன செஞ்சார் தெரியுமா மாமா என்ன செஞ்சார் தெரியுமா அத்தை என்ன தெரியுமா செஞ்சாங்க அப்படி பேசுவோம் தாத்தா பாட்டியை பற்றி பேசினா கூட பத்து நாள் பேசுவான் ஏன்னால் சின்ன வயசுலேருந்து வளர்த்ததுனால ஆனால் அம்மாவை பற்றி பேசுன்னு சொன்னால் சளிப்பின்றி வாழ்நாள் முழுமைக்கும் பேசிக்கொண்டே இருப்பான் ஏன்னா அவன் வாழ்க்கை முழுக்க நிறைந்திருக்கிற பெண் என்பது அவனுடைய அம்மா தான் அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அத்தனை பேரும் தங்களுடைய தாயாக நினைக்கும் திரு தலைவர் ஸ்டாலின் அவர்களை பற்றி தொடர்ச்சியாக இப்படி கூட்டங்கள் போட்டு தமிழ்நாடு முழுவதும் பேசுவது என்பது ரொம்ப நேசத்திற்குரிய ஒரு தலைவரை பெற்ற தொண்டர்கள் செய்கின்ற காரியமாக தான் நான் பார்க்குறேன் எல்லா கூட்டங்களிலும் ஒரு முழக்கம் வைக்கப்படுது என்னென்னா வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு அப்படி ஒரு வரலாறு வந்து படைப்போம் அடுத்த ஆண்டு வரப்போகுது சட்டமன்ற தேர்தலில் அந்த சூழலை நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்தியாவில் நமக்கு இருக்கிற தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற பாண்டிச்சேரி உட்பட ஒதுக்கப்பட்ட நாற்பது எம்பி தொகுதிகளில் குறை வந்து விடுமோ அப்படிங்கிற அச்சம் முத முதல்ல மக்கள் தொகை வாக்கெடுப்பை வச்சு நடந்துடுமோன்னு நினைக்க போது நடக்க வாய்ப்பு இல்லை ஏன்னா இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து இந்த எண்ணிக்கை மாறாமல் இருக்குது அது திருச்சி முதல்ல என்ன வரலாறுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மாறாமல் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கணக்கெடுப்பு நடத்திருக்கணும் கொரோனாவால் நடத்தலை நடத்தாமையே எண்ணிக்கை குறைஞ்சிருமோன்னு சொன்ன உடனே நம்முடைய முதல்வர் அவர்கள் மார்ச் மாதம் அஞ்சாந்தேதி இந்தியாவில் இருக்கும் பல்வேறு மாநில முதல்வர்களுக்கும் தலைவர்களுக்கும் ஒரு அழைப்பு விடுகிறார் ஒரு அனைத்துக் கட்சி கூட்டம் நடக்குது கூட்டத்தின் முடிவில் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது ஏன் மற்ற மாநிலத்திலிருந்து எல்லாருக்கும் கூட்டம் நடத்துவோம்னு மார்ச் அஞ்சாந்தேதி நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அன்று வேலை தொடங்குகிறது முதல்வருடைய வழிகாட்டுதலில் அமைச்சர்கள் அத்தனை பேரும் பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று பல்வேறு தலைவர்களை பார்க்கிறார்கள் மிகச் சரியாக பதினைந்து நாளில் சென்னையில் இந்தியாவில் இருக்கும் இருபத்தி இரண்டு கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி முதல்வர் தலைமையில் இந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒரு கூட்டம் நடத்துகிற சாதனை இருக்குல்ல அண்ணன் சொன்னாங்க மாசூரன் என்ன வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறுன்னு எனக்கு தெரிஞ்சு பிஜேபிக்காரன் தலைவர் என்னவாக முடிவு வேண்டாம் பிரைம் மினிஸ்டர் ஆகுறது முடிவு வேண்டாம் நீங்கள் தான் சீஃப் மினிஸ்டர் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க ஒரு தலைவர் கிட்டத்தட்ட பதினைந்து நாளில் இந்தியாவில் இருக்க எல்லா தலைவர்களும் ஒன்று திரட்ட முடியும்னா இப்போ கவனம் பூரா தமிழ்நாட்டு பங்கம் திரும்பிடும் தலைவர் கலைஞருக்கும் நம்முடைய தலைவர் முதல்வர் ஸ்டாலினுக்கு ஒரு வேறுபாடு தான் இருந்துச்சு என்ன அப்படின்னா இதுவரையும் அவர் மொழியாலையும் பேச்சாலையும் எழுத்தாலையும் பெரிதும் கவர்ந்து பெற்ற இடத்த நம்முடைய முதல்வர் உழைப்பால் பெற்றார் அதை அவரே சொன்னார் நான் என் தலைவரை போல தமிழிலும் எழுத்திலும் பேச்சிலும் சிறந்தவன் அல்ல எனக்கு தெரிந்ததெல்லாம் உழைப்பு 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 மட்டுமேனாரு அதை செஞ்சுக்கிட்டே இருந்தார் கலைஞரை பற்றி என்ன பேசப்பட்டதுன்னா இந்தியாவில் கலைஞர் தான் எப்பொழுதும் செய்தியாக இருப்பார்னு கலைஞர் தான் செய்தியை உருவாக்குவார்னு அந்த இடத்த எந்த தலைவன் அடையலை இப்போ அந்த இடத்த தொற்று முத முதல்ல நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த பத்து நாட்களாக இந்தியாவின் செய்தியாக திரு ஸ்டாலின் அவர்கள்தான் இருக்கிறார்கள் ரூபாயின்னு மாத்தினை தொடங்கி அனைத்து கட்சி கூட்டம் வரைக்கும் அப்போ இப்படி வேலை செய்கிற ஒருவரை கொண்டாடி பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி பாராட்டுக்கிறவங்கல்ல ஏன் இதில் இவ்வளோ அவசியமாக இருக்குது ஏன் இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னா இந்த மாநிலத்தை மதவாதம் பற்றி கொள்ளாமல் காப்பாற்றி கொண்டிருக்கிற ஒரு முதல்வராக இருப்பதால் தலைவராக இருப்பதால் கொண்டாடுறோம் உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா மகாராஷ்டிராவில் அவுரங்கசீப்னு ஒரு செத்துப்போன மண்ணை நம்மெல்லாம் பழசு படுத்திருப்போம் அவுரங்கசீப்னு அவர் இருந்த பேரால் அவுரங்காபாத்னு ஒரு ஊர் இருந்துச்சு அந்த அவுரங்காபாத்துக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி பேர் மாற்றுச்சு பேர் மாற்றுனதுக்கப்புறம் அது வந்து சத்திரபதி சாம்பாஜி நகர்னு பேர் மாற்றப்பட்டுச்சு அதன் பிறகு இப்போ சாவான்னு ஒரு ஹிந்தி படம் வந்துச்சு அது சிவாஜி மன்னன் சிவாஜியை பற்றி பேசுனுச்சு அந்த படத்தை பற்றி சினிமாவை பற்றி மகாராஷ்டிரா சட்டசபையில் பேச்சு நடக்குது பேச்சு நடக்கும் பொழுது அங்கிருக்கும் அவுரங்கசீபினுடைய சமாதியை அகற்ற வேண்டும்னு முதல்ல பஜ்ரங் தல்லும் விஸ்வ இந்து பருஷத்து பேசுது விஸ்வ இந்து பருஷத்து பேசினா அப்பா இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு மாநிலத்தின் முதல்வர் மகாராஷ்டிராவின் முதல்வர் பட்னாவிஸ் ஆமா அதை அகற்றுவோம்னு பேசினர் அகற்றுவோன்னு பேசினது விளைவாக மகாராஷ்டிரா தன்னுடைய அமைதி குலைந்தது நாங்கள் ராமர் கோயில் கட்டியதை போல் பாபரி மசூதியை இடித்தது போல் அவங்க மசூதியை இடிப்போம்னு சொல்லி மாநிலம் தழுவிய ஒரு போராட்டத்தை விஸ்வ இந்து பரிஷத்தும் பஜ்ரங்தல்லும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவோடு அறிவிக்குது இன்றைக்கி நாக்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அங்கே தடை உத்தரவிச்சுருக்காங்க ஒரு மாநிலம் உங்களுக்கு எளிதாக புரியல சொல்கிறேன் எப்படி சென்னை திருச்சி திருநெல்வேலி இருக்கோ அப்படி மகாராஷ்டிராவில் மும்பை நடுவில் அவுரங்காபாத் கடைசி ஓரத்தில் நாக்பூர் இப்படி குறுக்கு இழுத்தோம்னா எழுநூறு கிலோமீட்டர் வரும் எழுநூறு கிலோமீட்டர் மொத்தமும் மகாராஷ்டிரா பற்றி எறிவதற்கான வேலையை வஜ்ரங்கம் செய்யுது பிஜேபி அதை ஆதரிக்குது அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் மதுரையில் திருப்பரணுன்றது ஏற்பட்ட பொழுது பொத்து நாப்பில் ஆயிரம் பேரை வச்சு ஊரை விட்டு வெளியேற்றி இந்த மாநிலத்தின் நிம்மதியாவது மக்கள் வாழ்வதற்கான வாய்ப்பை திரு ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தினார் இல்லையா அதுதான் ரொம்ப முக்கியம் மலை மேலே மசூதி இருந்துச்சு தர்கா இருந்துச்சு மாத்துன்னு சொல்றதெல்லாம் டே அதெல்லாம் வேலையை பாரு அது ரொம்ப நாள் அங்கே இருக்கு அது இருக்கும் நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்புறது இல்லையா அப்படி இங்கே எந்த மதவாத சக்திகளும் தலை தூக்காமல் இந்த தமிழ்நாட்டின் மக்கள் சகோதர எண்ணத்தோடு தொடர்ச்சியாக வாழ்வதற்கு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு காரியத்தை செய்கிறார் என்றால் தமிழ்நாட்டு மக்களும் அதற்கு அவ்வளவு உறுதுணையாக இருக்கிறார்களே ஏன் என்ற கேள்வி இருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் சொல்லணும்ல மற்ற மாநிலத்திற்கு எல்லாம் கேட்கணும்ல பிஜேபி என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டில் ஏன் பிஜேபி சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான் ஏ எனக்கு தெரியுமான்னு சொல்றானே ஏன் அப்படி ஏன்னா நம்ம இங்கே கடந்த எழுபது ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக படிப்பு முக்கியம் படிப்பு முக்கியம் படிப்பு முக்கியம் எல்லாரையும் படிக்க வச்சிருக்கிறதுனால அவன் சொல்றான் போப்போம் வேலை பார்த்து எங்களுக்கு தெரியும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு தமிழ்நாட்டில் மட்டும் பாரதிய ஜனதா கட்சியின் எந்த செயல் திட்டமும் செயல்பட மாட்டேங்குது எந்த துரோக திட்டமும் செயல்பட மாட்டேங்குது எந்த விஷம பிரச்சாரமும் ஈடுபட மாட்டேங்குது அண்ணன் வந்து மாசு ஒருமணி அண்ணன் வந்து பல கூட்டம் நடத்தும் போது ஒரு கூட்டத்தில் வந்து ரங்கராஜ் பாண்டேவை கூப்பிட்டு கூட்டம் நடத்திட்டாரு அவ்வளவு பேர் சோஷியல் மீடியாவில் அலரிட்டான் ரங்க ராக் ஒரு ஆளு அண்ணன் கூப்பிடலாமா மாசுபுரமணின்னு எனக்கு அண்ணே நான் சொல்கிறேன் கூப்பிட்டேன் சரி நம்ம கூப்பிடணும் அங்கே தான் நம்ம மேன்மையான ஆளாகிறோம் நம்ம என்ன ஆகுறோம் டேய் எங்கிட்டே எதிர்த்து பேசுகிற கருத்து இருக்குது நீ வா நல்லா கடை வந்து சொல்லு வந்து என்ன சொன்னார் அவர் கிடைச்சி நம்ம மேடையில் வந்து அழுது பொழம்பிட்டு போனார் எல்லாம் நல்லா இருக்கீங்களே அப்படின்னு வைரவே தவிர ஒன்றும் செய்ய முடியாது நீ நீ என்ன செய்வ உங்கள்கிட்ட கருத்து இருக்கா அது எங்கேருந்து வந்தது மாசுபுரமணி ஒரு தெரியுமா அது இப்போ இந்த படம் தான் விளையாடல அது பெரியார்கிட்ட வந்தது பெரியார் எழுத்து பேசுனா அவன் வா மேடை போடுவார் பெரியார் போல எதிர்கருத்து பேசியவனை மேடையில் அமர வைத்து பேச வைத்த ஆளே உள்ள கிடையாது பெரியார் ஆதரித்து பேசுகிறாலோட எழுத்து பேசுறதுனால மேடை கூப்பிடுவாரு பேசி முடிச்சுட்டு அதுக்கு மாற்றாக நம்ம கிட்ட என்ன கருத்து இருக்கோ அதை பேசுவார் அதைப் போல் ரங்கராஜ் பாண்டே மட்டும் இல்ல முடிஞ்சால் அண்ணாமலையும் ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டுருங்க ரங்கராஜ் பாண்டே சின்ன அண்ணாமலை அண்ணாமலை பெரிய ரங்கராஜ் பாண்டே அவ்வளோதானே ஏன்னா வந்து பேசிடுவாரா அண்ணாமலைக்கு வந்து அப்போ பேசுனா பேசட்டும் கேட்போம் என்ன பேசிடுவார் அவர் மேடைக்கு வந்து சொல்லிடுவாரா நீ மூணாவது மொழி படிங்கன்னு அது பதிலுக்கு மா மாசூர் என்ன பேசுறப்போ சொல்லுவாரில்ல கடைசியில் நாங்கள் மூணாவது மொழி படிக்கிறோம் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சு மூணாவது மொழி சொல்லு நீ முதல்ல அப்படின்னு இந்தியாவில் யாரையுமே படிக்க மாட்டாங்களா மூணாவது மொழி நம்ம பிள்ளைங்க மட்டும் மூணாவது மொழி படிக்கணுமா நான் எளிதாக புரிய சொல்கிறேன் பெண்கள் இவ்வளோ பேர் கூடியிருக்கீங்க நம்ம படிப்பை ஆரம்பித்தது நூறு வருஷத்துக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் தின்னப்பள்ளிக்கூடத்தில் விட்ட பொழுது நமக்கு படிப்பு ரெண்டு தான் என்ன பாடம் ஒன்று தமிழ் கீழே மண்ணை கொட்டி ஆனா ஆவணாக எழுதுறது ரெண்டாவது நம்பர் எண்ணு எண் அதனால தான் எண்ணும் எழுத்தும் கண்ணன தகுமுனா ரெண்டு தான் படித்தோம் புள்ள அஞ்சாவது வரையும் பன்னெண்டு வயசு வரைக்கும் நம்பரும் லெட்டர் தான் படிச்சிச்சு மொழியும் எண்ணும் தான் படிச்சிச்சு இது ரெண்டு தான் படிச்சு அதுக்கப்புறம் பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் மெதுவாக வரலாறு சொல்லிக் கொடுத்தோம் அப்புறம் புவியியல் சொல்லிக் கொடுத்தோம் ஜாக்ரஃபி சொல்லி கொடுத்தோம் அப்புறம் பௌதிகம் சொல்லிக் கொடுத்தோம் இயற்பியல் சொல்லி கொடுப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக படித்தோம் சப்ஜெக்டாக இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கே ஃபிசிக்ஸ் சொல்லிக் கொடுக்குறோம் கெமிஸ்ட்ரி சொல்லிக் கொடுக்குறோம் பாட்னி சொல்லி கொடுக்குறோம் ஜுவாலஜியை சொல்லி கொடுக்குறோம் ஹிஸ்ட்ரி சொல்லி கொடுக்குறோம் சிவிக்ஸ் சொல்லி கொடுக்குறோம் எல்லாமே அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கே இருக்குது கரெக்டாக அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கு ஸ்பானிஷ் சொல்லி கொடுக்குறோமா ஃப்ரெஞ்சு சொல்லி கொடுக்குறோமா வங்காளம் சொல்லிக் கொடுக்குறோமா ஏன் ஏன்னா மொழி அறிவில்லை பாடம் தான் அறிவு பொருள் தான் அறிவு சப்ஜெக்ட் தான் நாலேஜ் லாங்குவேஜ் நாலேஜ் கிடையாது அதனால தான் இன்னைக்கு இந்த பட்ஜெட்டில் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிக் கொடுக்க போகிறோங்கிறத பிரபாகர் ராஜா எம்எல்ஏ அவர்களுக்கு பெருமையாக சொல்வதற்கான காரணம் நாங்கள் இன்னொரு பாடம் சொல்லி கொடுக்குறோம் பிள்ளைக்கு அந்த புள்ள தெரிஞ்சிக்க வேண்டியது பாடத்தை தான் மொழி இல்லை அந்த பாடத்தை நல்லா படித்தா பின்னாடி அவசியம் ஏற்படும் போது புள்ள மொழியை படிச்சுக்கும் இன்னைக்கு நம்ம வீட்டில் எல்லா பிள்ளைகளும் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்களே உலகம் பூரா வேறு வேறு இடத்துக்கு அதெல்லாம் எப்படி பேசுகிறான் அங்கே போனதுனால பேசுகிறான் அட ஒன்றுமே வேண்டாம் பீகார்லேருந்து இங்கே டேபிள் துடைக்க வந்தான்ல அவன்கிட்ட கிட்டலாம் நம்ம இந்தியா பேசுகிறோம் அவன் தானே தமிழ் பேசுகிறான் அவன் என்ன மும்மொழி கொள்கையில் அங்கே தமிழ் படிச்சுட்டு வந்தானா தமிழ்நாட்டுக்கு போனால் நல்லா டேபிள் துடைக்கலாம் தமிழ் தெரிஞ்சு தான் துடைப்பண்ணா வழி இல்லை பிழைக்க வந்தான் வந்த இடத்துல வேலை செஞ்சான் வேலை செஞ்ச இடத்துல அந்த மொழியை கற்றுக்கிட்டா தான் நம்மளை வச்சிருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அவன் இந்த மொழியை படித்தான் சரியா அப்படி எவருக்கு தேவையோ அப்போ அந்த மொழியை படிக்க போகிறோம் தேவையில்லாமல் அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளை ஹிந்தி படிக்க வேண்டாமா மூணாவது மொழி படிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டால் படிக்க வேண்டாம்னு சொல்லு படிக்க வேண்டாம் நம்ம வந்து பேரவரிய அண்ணா சொல்லி கொடுத்த நமக்கு இருமொழி கொள்கை இருக்கிறது நமக்கு வந்து தமிழும் ஆங்கிலமும் இந்த மாநிலத்தில் மிக வளமையாக இருக்கிறது அதனால எங்களுக்கு மூணாவது மொழி வேண்டாம் வேணுங்கிறால் யார் வேணாலும் படிச்சுக்கலாம் இங்கே இந்தி பிரச்சார சபா இருக்குது ஃப்ரெஞ்சு கிளாஸ் இருக்குது யார் வேணாலும் படிச்சுக்கலாம் பள்ளிக்கூடத்தில் ஒரு மொழியை சேர்ப்பது என்பது அந்த பிள்ளைக்கான சொமை தேவையில்லாமல் ராத்திரி உட்காந்து வீட்டில் யார் சொல்லிக் கொடுப்பாங்க அந்த பாடத்தை எங்கே போய் படிக்க அந்த புட்டதை அப்போ அது தேவையில்லை இங்கே பொருள் தான் அறிவு சப்ஜெக்ட் தான் அறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போல் டேட்டா சயின்ஸ் போல் அதை சொல்லிக் தான் வழி அதை சொல்லி கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு இன்று தொடங்கலை இந்த பழக்கம் எங்கிருந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீதி கட்சியிலேருந்து தொடங்குகிறது நான் வந்து இந்த திராவிட மாடல் அரசின் அனைத்து சாதனைகளையும் சொல்லி இந்த ராத்திரியை சிவராத்திரியாக்க நான் இந்த ராத்திரி ஒம்பது மணிக்கு முடித்து வீட்டுக்கு போகணுன்னா நம்ம ஒரு சாதனையை பேசினா போதும் அதில் முக்கியமானது எல்லாருக்குமான கல்விங்கிறது அது எங்கே தொடங்குது அப்படின்னா நீதி கட்சி காலத்தில் பிராமணை மட்டுமே படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பிட்டி தியாகராயர் என்பவர் ஏன் மத்து மற்ற சாதிகளில் ஒடுக்கப்பட்ட சாதிகள் படிக்க வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவன் பூரா பசியில் இருக்கான் அவன் பூரா வறுமையில் இருக்கான் அவன் பூரா வேலைக்கு போகிறான் என்பதை உணர்ந்த பிட்டி தியாகராயர் முதல் முதல்ல சென்னை மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் மதிய உணவு வழங்கி பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை வர வச்சார் உலகத்திலேயே முதல் முதலில் படிக்க வந்தால் சாப்பாடு ஓடுவோன்னு சொன்ன முதல் மாகாணம் சென்னை மாகாணம் தான் அதை செஞ்சவர் பிட்டி தியாகராயர் தான் செஞ்சார் எப்படி இன்றைய முதல்வர் நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு பொழுது உலகமே உற்று பார்த்ததோ அதை போல கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நீதி கட்சியை சேர்ந்த பிட்டி தியாயராயர் மதிய உணவு வழங்கிய போது உலகமே உற்று பார்த்தது என்னது மெட்ராஸ் ஸ்டேட்டில் மத்தியான சாப்பாடு போட்டு பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்களா அப்படின்னு அதுதான் பின்னாளில் பெரியாரால் ஊக்குவிக்கப்பட்டது பெரியார் வந்து கல்வி என்பது ஒடுக்கப்பட்டவரை போல பெண்களுக்கும் மிக முக்கியம்னு பேசின ஒருத்தர் பெரியார் இன்றைக்கி பெரியாரை சீமானில் தொடங்கி ஹெச்ராஜாவிலிருந்து அண்ணாமலை வரை யாருக்கும் பிடிக்க மாட்டேங்கிறதே ஏன் சாமி கும்பிடாதுன்னு சொன்னதுனாலையா இல்லை பொம்பளை பிள்ளையில படிக்க சொன்னதுனால பொம்பளை பிள்ளைகளை சமமாக நடத்துன்னு சொன்னதுனால பொம்பளை பிள்ளையை சொத்துல பங்கு கூடுன்னு சொன்னதுனால இதையெல்லாம் சொன்ன கிழவே பெரியார் அதனால வேண்டாம் பெரியார் அப்படின்னு இருக்க பெரியார் தான் திருப்பி அதை வலியுறுத்துகிறாரு பின்னாளில் அதையே அண்ணா வலியுறுத்துகிறார் சிரிப்பும் புரட்டும் உலகம் நிலவும் உலகில் நம் வாழ்க்கை பாதை நேராக இருக்க வேண்டுமெனில் கல்வியை தவிர வேறு வழி இல்லை கல்வியை தவிர வேறு கதி இல்லைங்கிறார் அண்ணா அண்ணாவின் தொடர்ச்சியாக வந்த கலைஞர் அதை அழுத்தி பிடித்துக்கொள்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சில் கலைஞர் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் தமிழ் மன்றத்துக்கு பேச்சாளராக போகிறாரு அதனுடைய அளவுக்கு முதலமைச்சர் கலைஞரோடு உடனிருப்பவர் அன்றைய மின்துறை அமைச்சர் ஓ பி ராமன் அவர்கள் ஓபி ராமன் ஒரு பெரிய வழக்கறிஞர் அவருக்கும் கூட போகிறாரு அந்த கூட்டத்தில் கலைஞரை வரவேற்றி பேசிய மதுரை அமெரிக்கன் கல்லூரியுடைய மாணவர் மன்ற செயலாளர் சொல்கிறாரு கலைஞர் ஒரு படிக்காத மேதை கலைஞர் ஒரு படிக்காத மேதை படிப்பு ஒருவர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒன்றும் அத்தனை கட்டாயமில்லை என்பதற்கு வாழும் உதாரணம் தான் கலைஞர் அவர் அடைந்திருக்க உயரம் அள அளவிட முடியாதது அப்படின்னு சொல்லி கண்ணதாசனுடைய ஒரு பாட்டை உதாரணமாக சொல்றாரு வாழை மரம் படித்ததில்லை கனி கொடுக்க மறந்ததா வான்முகிலும் கற்றதில்லை மழை பொழிய மறந்ததா கற்றதினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு பாடம் படிக்காத மேதைகளும் பாரில் உண்டு அப்படின்னு பாட்டை சொல்லி கலைஞரை கொண்டாடி பாராட்டுறாரு கலைஞர் பேச வரும்போது சொல்றாரு தம்பி என் மேல் கொண்ட அன்பின் காரணமாக படிக்காத என்னை உயர்த்தி பேசினாரு பேசக்கூடாது உங்களுக்கு யார் தெரியுமா உதாரணம் யாரை போல நீங்க வரணும் தெரியுமா இந்த உட்கார்ந்திருக்கார அமைச்சர் ஓ பி ராமன் அவரை போல வரணும் அவர் வந்து இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர் அவர் வந்து மாநிலத்தில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்றவர் அவர் வந்து இந்த மாநிலம் புகழும் வழக்கறிஞர் தன்னுடைய கல்வியின் காரணமாக இன்று அமைச்சரவை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார் ஓ பி ராமனை போலத்தான் நீங்கள் வரணுமே ஒழிய ஓ பி ராமனைத்தான் வழிகாட்டி எடுத்துக்கணும் என்ன எடுத்துக்காதீங்க ஏன்னா ஏன்னான்னு சொல்லி சொல்றாரு விதி விலக்கு வழிகாட்டி ஆகாதுங்கிறார் கலைஞர் விதி விலக்கு வழிகாட்டி ஆகாது அதை வச்சுக்காது அப்படின்னு அதை வச்சுக்க கூடாது ஒரு தலைவர் சொல்லணும்ல தன்னை நான் பிடிக்கும்ல ஆமாம் நான்லாம் எல்லாம் படிக்காமல் பிரமாதமாக வந்தேன் ஓபிராமனுக்கு மேலே நான் தானே சொல்லணும் ஆனால் சொல்லாமல் நீ யாரை வச்சுக்கிறோம் நான் யார் படித்திருக்கிறாரோ அவரை உதாரணமாக கொள்ள என்னை உதாரணமாக கொள்ளாதுன்னு சொன்ன தலைவர் இருக்கார் இல்லையா அந்த தலைவரின் வழியாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் என்னும் எழுத்துங்கிற திட்டத்தை துவங்கி வச்ச நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் வாழ்க்கையில் தரம் உயர்வதற்கு ஒரே வழி கல்வி மட்டுந்தான் படிக்காத ஒருவர் சாதித்தார் என்று யாரையாவது காட்டினால் படித்ததனால் சாதித்த லட்சம் பேரை நம்மால் காட்ட முடியும் படிக்காமல் ஒருத்தர் சாதித்தார் என்று சொல்வது நம்மளை சூழ்ச்சி வலையில் சிக்க வைப்பது இவனெல்லாம் படித்து விட்டானே என்ற எரிச்சலில் சொல்வதது அதனால் படியுங்கள் படியுங்கள் படியுங்கள்ன்னாரு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் படியுங்கள் படியுங்கள் சொன்னது எங்கேருந்து வருது நிதி கட்சியிலிருந்து வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குளத்தூரில் சொல்கிறது அப்போ கிட்டத்தட்ட நூறாண்டு காலமாக ஒரு மாநிலம் படிப்பதை பற்றியே கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறது அதிலும் குறிப்பாக பெண்கள் படிப்பதை பற்றி கலைஞர் அவர்கள் எண்பத்தி ஒம்பதில் முதல்வராக பொறுப்பேற்று கொண்ட பிறகு எட்டாவது வரையும் பொம்பளை பிள்ளையை படித்தா கல்யாணத்துக்கு ஐயாயிரம் ரூபா கொடுப்போம்னாரு நிருபர்கள்லாம் கேட்டாங்க அது என்ன பொம்பளை பிள்ளை யாரு கல்யாணம் பண்ணாலும் நீங்கள் ரூபாய் கொடுக்க வேண்டியதானே அதனால் எட்டாவது வரையும் படித்தா கொடுக்குறது அப்படின்னா கலைஞர் உடனே சொன்னார் அப்படியாவது எட்டாவது வரையும் பொம்பளை பிள்ளையில படிக்க வைப்பீங்களே அதுக்காக தான் அது அதன் பின்னால் அது தாலிக்கு தங்கமாக மாறியது நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நினைச்சாரு தாலிக்கா தங்கம் கொடுக்கறது இந்த பொம்பளை பிள்ளையிலேயே தங்கமாக மாத்தனமே எப்படி மாற்றுறது இல்லையா ஒரு தடவை ஒரு கிராம் தங்க ஒரு பவுன் தங்கமாக என்னோன்னு போகிறோம் ஒரு பொம்பளை பிள்ளை நல்லா படித்து நல்லா வேலைக்கு போய் நல்லா இருந்தால் அந்த பொண்ணு எத்தனை பவுன் தங்கம் வேணாலும் வாங்கிக்கும் அப்போ ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் அரசு பள்ளியில் படித்தா அந்த பெண்களுக்கு எவ்வளவு படித்தாலும் எவ்வளவு நாளைக்கு படித்தாலும் படிப்பு முடியும் காலம் வரை மாதம் ஆயிரம் ரூபாய் நான் அறிவித்த ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான் இன்னைக்கு பெண்களுக்கான பேருந்து பயணத்தை பற்றி அமைச்சர் அவர்கள் வந்து புள்ளி கணக்கெல்லாம் சொன்னார் நீங்கள் வந்து அந்த பேருந்து பயணம் எவ்வளோ பெரிய மாற்றத்தை இத்தனை கோடி பேர் பயணம் செய்கிறார்கள் என்பது வேறு அந்த பேருந்து பயணம் என்ன மாற்றத்தை தெரியுமா வாழ்க்கையில் ஏற்படுத்தும் இந்த கே கே நகரில் இந்த எம்ஜிஆர் நகரில் இருக்க ஒரு காலேஜ் படித்த ஒரு பொண்ணு காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணு சாயந்தரம் இங்கே இருக்க ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் வேலை செய்யணும்னு நினைக்கிது வேலை செஞ்சால் எம்ஜிஆர் என்ன சம்பளம் கொடுப்பார் ஒரு ஸ்டோர் கடைக்கார முதலாளி ஒரு ஏழாயிரூவா சம்பளம் கொடுப்பார் ஒரு எட்டாயிரரூவா சம்பளம் கொடுப்பாரு அவ்வளோதான் கொடுக்க முடியும் எவ்வளோ வியாபாரம் நடக்கும் அந்த பொண்ணு இங்கேருந்து கிளம்பி நகருக்கு வேலைக்கு போனச்சுனா பாண்டிபூர் சாருக்கு வேலைக்கு போனச்சுன்னா அதே வேலைக்கு சேல்ஸ்கள் வேலைக்கு இங்கே ரூபா சம்பளம் அங்கே ஆயிரும் அங்கே பத்தாயிரவாயிரூபா ரெண்டாயிரவா கூட கொடுப்பாரு அங்கே இருக்கேன் ஏன்னா அங்கே வியாபாரம் கூட நடக்கும் கடை பெரிய கடை அதனால் ச ஈஸியாக பத்தாயிரரூவா கூட கொடுப்பாரு ஆனால் இங்கே இருக்க அப்பா என்ன சொல்லுவார் சுமதி நீ எதுக்கு இங்கே எம்ஜிஆர் நகரிலேருந்து பாண்டிபு சாருக்கு போகிற பஸ்ஸுக்கே ஆயிரத்து ஐநூறுவாயிரம் சரியாக போச்சு அதுக்கு பேசாமல் இங்கேயே வேலை பார்த்தேன்னா நம்ம அண்ணன் கடை சீக்கிரம் வீட்டுக்கு வந்தாலும் அப்படிப்பாரு இப்போ பேருந்து இலவசமாக ஓடணும்னு அந்த பொண்ணு என்ன சொல்லுவானா அப்பா கூட ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும் பஸ்ஸு சும்மா நான் டீநகரில் போய் வேலை பார்த்துட்டு வரேன் அந்த பொண்ணு கிளம்பி டீனருக்கு போவா எம்ஜிஆர் நகர்லேருந்து டீனருக்கு போன பொண்ணு டீனர் ரோடு டீனருக்கு டீ நகருக்கு போன பொண்ணு அங்கேருந்து அடுத்த வேலை கிடச்சி சென்னையை விட்டு பாம்பேக்கு போக பாப்பா இது படிப்பு முடியும் படிப்பு முடிஞ்ச அவளுடைய மேற்படிப்பை நான் பாம்பேல படிச்சுக்கிட்டே வேலை செய்கிறேன்னு படிக்க பாம்பேக்கு போய் வேலையை பாம்பேல பார்ப்பேன் பாம்பேயில் வேலை செய்கிற பொண்ணு படிச்சுக்கிட்டே இருக்க அடுத்து என்ன செய்வா மேற்படிப்புக்கு அங்கிருந்து ஃப்ரான்ஸுக்கு போவாள் அப்போ ஒரு இலவசம் ஒரு பேருந்து ஓட்டுவதால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை எம்ஜிஆர் நகரில் இருந்து ஃப்ரான்ஸுக்கு மாறிடும் அப்படின்னா அதனால தான் பொண்ணை படி படிக்கணும் அதனால தான் இதுக்கு பரிசு விடுவோங்கிறோம் ஏன் பொம்பளை பிள்ளையை படிக்கணும்னு நான் அரசு கவலைப்படுது ஒரு ஆம்பளை பிள்ளை படித்தா அவன் மட்டும் படித்தவனா இருப்பான் ஒரு பொம்பளை பிள்ளை படித்தா அவன் தலைமுறையே படித்த படம் பிள்ளையில் படிக்க வைக்க அவசியம் அது ரொம்ப முக்கியம் இல்லையா ஒருத்தர் மட்டும் படிப்பதான் முக்கியம் அதனால தான் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் அரசு பள்ளியில் படித்தா மாதம் ஆயிரம் ரூபா தரோம் சரி பதினொன்று பன்னெண்டு படிக்கலை பத்தாவது வரையும் தான் படித்திருக்கோம் டிப்ளமோக்கு தான் போகிறோம் ஐடிஐக்கு தான் போகிறோம் அப்படின்னா பரவாயில்ல பத்தாவது அடி படித்து டிப்ளமோ படிக்க போகிறீங்க பாலிடெக்னிக் படிக்க போகிறீங்க அப்படின்னால ஆயிரம் ரூபாய் பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற கொடுக்குறோம் எனக்கு எம்ஜிஆர் நகர் மாதிரி இடத்துல பேசுவது என்ன தெரியும் பெரிய மகிழ்ச்சி இந்த ஏரியாவில் இருக்க பெண்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கம் உண்டு பிள்ளைகளுக்கு சோறு விட்டுறதுக்கு ரோட்டுக்கு வந்துடுவாங்க நீங்கள் ராஜாணாமலை பொறுத்துலேயோ ஆழ்வார்பேட்டையில் பார்க்க முடியாது ஃப்ளாட்டுக்குள்ளே வச்சா ஊட்டுவான் ஆனால் எம்ஜிஆர் நகரில் ரோட்டில் வந்து வேடிக்கை காமிச்சுட்டு பிள்ளைக்கு சோறு விட்டுவாங்க என்னப்பா பிள்ளைக்கு சோறு விட்டுற வேடிக்கை காமிச்சு சோறு விட்டுறது விஷயமா அப்படின்னா அது ஒரு விஷயம் இருக்குது அந்த அம்மா என்ன பண்ணுவான்னா தன் பிள்ளைக்கு மட்டும் சோறு ஊட்ட மாட்டான் பக்கத்து வீட்டு புள்ள பக்கத்தில் இருந்து சீலையை பிடிச்சிருக்கும் அந்த பிள்ளைக்கு ஒரு வாய் சோறு ஊட்டுவார் கிண்ணத்தில் சோறு ஊண்டது தன் பிள்ளைக்கு ஊட்டத்தான் ஆனால் பக்கத்தில் ஒரு புள்ள வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்குற பிள்ளை சும்மா விடக்கூடாது அதனால அதுக்கு ஒரு வாய் ஊட்டுவார் அப்படி அரசு பள்ளியில் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படித்தவங்களுக்கு தான் மாதம் ஆயிரம் ரூபாய்னு சொன்ன முதலமைச்சர் அரசு உதவி பெறும் புல் பள்ளி இருக்கு இல்லையா அந்த பிள்ளையெல்லாம் வேடிக்கை பார்த்து இல்லையா அந்த பிள்ளையெல்லாம் வேடிக்கை பார்க்காதே ஒரு கோலத்தை அந்த பிள்ளைக்கு ஊட்டுட்டு அந்த பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபா பொம்பளை பிள்ளை எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் பரவாயில்ல கூடு அப்படின்னு அடுத்து வேடிக்கை பார்த்த பிள்ளை நம்ம ஆம்பளை பையார் என்னங்க நீ பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்க நாங்கள் என்ன செஞ்சோம் அதுக்கு மட்டும் புதுமை திட்டம்னா நாங்கள் ஆள் இல்லையா வாங்க அப்படின்னு தமிழ் புதல் ஒரு பேர் வச்சு போன ஆகஸ்டில் தான் ஆம்பளை பிள்ளைக்கும் ஆயிரம் ரூபா ஒரு மாநிலம் தொடர்ச்சியாக படிப்பவர்களுக்கு பணம் கொடுத்து கொண்டே இருக்கிறது தொடர்ந்து படி படின அப்படி படிக்க வச்சதுனால இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு இந்த திராவிட மாடல் நாயகர் ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்கள் படிப்பின் எண்ணிக்கையில் முப்பத்தைந்து விழுக்காடு கூடியிருக்கிறது நூற்றுக்கு முப்பது பேர் படித்தாங்கன்னா இப்போ ஐம்பது பேர் படிக்கிறாங்க இது கூடியதற்கான காரணம் அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக கொடுத்த ஆயிரம் ரூபாய் மூன்று லட்சம் பெண்கள் அதிகமாக படிக்கிறாங்க ஒன் ரெண்டு லட்சம் ஆண்கள் படிக்கிறாங்க இவ்வளவு பேர் படிப்பதற்கான காரணம் இந்த அரசு அதை பற்றி கவலைப்படுகிறது உங்களுக்கு ஒரு எளிய கணக்கு சொல்லிடுவேன் இந்தியாவினுடைய மோடி அரசு மொத்த இந்தியாவுக்கும் மொத்த இந்தியாவுக்கு செலவழிக்கிற பணம் எழுபத்தாறாயிரம் கோடி ரூபா எழுபத்தெட்டாயிரம் எழுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபா நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் செலவழிக்கிற பணம் எழுத தெரியுமா நாற்பத்தெட்டாயிரம் கோடி ரூபா செலவழிக்கிறோம் நம்ம ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாட்டுக்கு மொத்த இந்தியாவுக்கு எழுபத்தாயிரம் கோடி ரூபாய் தெளிக்கிறான் அதில் எவ்வளோ தருவான் நமக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபா தருவான் நம்ம முதல்வர் சொல்கிறாரு அந்த ரெண்டாயிரம் கோடி நீயே வச்சுக்க எங்களுக்கு தேவை நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபா வேணும் என் பிள்ளைய படிக்கிறதுக்கு இதுக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபா கோடியே கொடுத்து விட்டு அதுக்கு வந்து நீ எனக்கு மூணாவது மொழியை வேறு ஒன்று படிக்கணுங்கிற அதெல்லாம் படிக்க முடியாது நீ இப்போது நான் வச்சுக்க மாட்டேன் நீ பத்தாயிரம் கோடி ரூபா கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம் இந்த மும்மொழிக்குள்ளையே ஒத்துக்க மாட்டேன் நான் என் பொம்பளை பிள்ளையை படிக்க வைப்பேன் நான் என் ஆம்பளை பிள்ளையில படிக்க வைப்பேன் இந்த மாநிலத்தில் பெண்ணாய் பிறப்பதற்கு மாதவம் செய்திடல் வேண்டுமான்னு மற்ற மாநில பெண்கள்லாம் பொறாமைப்படும் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் முதல்வர் சொல்றாரு எனக்கு நீ பணம் தர வேண்டாம் நான் பணத்தை வர வச்சுக்கிறேன் அப்படின்னு அப்போ இந்தியாவை ஆளும் பாரதிய ஜனதா அரசு எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது எதற்கு பணம் செலவழிக்கிறது தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் திராவிட மாடல் நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எதற்கு பணம் ஒதுக்குகிறார் எது அவசியம் என்று நினைக்கிறார் என்பதை சிந்தித்து பார்த்தால் அண்ணன் அவர்கள் சொன்னது போல வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்பது மட்டுமல்ல இந்தியாவிற்கே வழிகாட்டியாக நம்முடைய முதல்வர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வரப்போகும் நாள் வெகு தூரத்தில் இல்லை இந்த பிறந்தநாள் மட்டுமல்லாது தொடர்ந்து வரும் பிறந்தநாள்களில் தொடர்ச்சியாக அவரை வாழ்த்துவோம் வாழ்த்துவதில் மகிழ்வோம் எதிரான குரல் நூல் வெளியீட்டு விழா தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மாண்புமிகு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்பகம் தேனாம்பேட்டை